மனைவிமார்களோ, காலையை சென்ற விஷயம் என்று உரைத்தேன். மாதரே இருவரும்
ஏமா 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 ஏமா
பாத்தியாடா தெரிஞ்சாடா பாத்தியாடா?
ஏமா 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 பாத்தியாடானா நீ காஞ்சாதானம்மா?
நான் என்ன பாத்தியாரு தெரியுமா?
என்ன என்ன என்ன
ஏண்டா இவர் சொல்றாரு மாதர இருவர் வருவரே, இந்த மாங்கனி தர பேர் சொல்றாரு.
ஆ வருவீரே வருவீரே,
இவர் எதுக்கு பண்ணாரு? எதுக்கு பண்ணாரு? புத்திர காமியத்தியாக செய்ய காணகம் பண்ணாரு.
செய்ய வேண்டும்.
பல முனிவர்கள் எடுத்து புத்திர சந்தானம் ஒன்று ஒரு பெருமரு அதை பற்றிட்டு வர அப்படின்னு சொல்லிட்டு போனாரு.
எடுத்து ஆமா ஆ ஆமா ஆ வருவீரே வருவீரே, ஆமா ஏறி ஆமா ஆ
இவர் சொல்றாரு மாதர இருவர் வருவரே மாங்கனி தர பெருமர் சொல்றாரு. இவர் பெரிய மாமரம் பார்த்து உச்சங்கல்ல ஏறி ஒரு மாங்கனி கொண்டு வந்துக்கிறாரு. அந்த மாங்கனி சாப்பிட்டா குழந்தை பிறக்குமா? இல்ல பால் ஊட்ட முடியுமா? சீராட்ட முடியுமா? என்ன பண்ண முடியும்? அந்த மாங்கனி எடுத்து போய் அடுத்து எடை போடு, எடை போடு, எடை போடு சொல்றேன்.
இல்லம்மா இல்லம்மா ஓ ஓ அட என்னம்மா அடி போடி
ஏன் சொல்றேன்? எதுக்கு பாத்துற? ஏன் பாத்துற? எடை போடுன்றேன். என்னடா?
அதாவது காண போனார், மாங்கனி எடுத்துன்னு வந்தாரு. அதோட ஒரு மானோ மயிலோ சிங்கமோ புலியோ கரடியோ கைதியோ பன்னியோ எதனா பிடிச்சிட்டு வந்தா அதனால அது குழந்தையா நினச்சி கூட வளர்த்துடலாம்.
ஆமா, கேதியோ பண்ணியோ கேதியோ பண்ணியோ மான் குட்டியோ முயல் குட்டியோ இது கொண்டு வந்திருக்கலாம்.
ஆ ஆ ஆமா ஆ ஆ ஒரு கோயோ
அதை விட்டுட்டு மாங்கனி சொல்றாரு. நீ என்னங்கிறிய? எவ்வளவு மாம்பழம்
எவ்வளோ மாம்பழம் லோடு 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 லோடாக வந்து அடிக்கிறான்.
ஒரு கோயோ இல்லை முயல் குஞ்சு.
அத்தனை கொட்டைங்க இல்லாதோ இந்த ஒரு கொட்டைங்க பிறக்க போதியா?
எந்த ஒரு அங்க போய் காட்டு போ.
டேய், எங்க காமிக்கிற?
ஒரு கொட்டை ரெண்டு கொட்டை
எவ்வளோ மாங்காய் ஏத்தாங்க.
மாங்கனுடைய
ஓ, நீ என்ன சொல்ற?
ஏண்டா டேய் வாங்கடா, பாத்தியா உங்களுக்கு தெரியுதா சொல்றாரு. இவ்வளவு நாளா நம்ம எவ்வளவு மாங்கனி சாப்பிட்டோம், ருமானி சாப்பிடலையா,
ஆ
ஏய் ஏய்
மல்கோவா சாப்பிடலையா, அவ்வளோ மாங்கனி
ஆ ஆ
ஏன்னா
சாப்பிட்டு பிறகாத குழந்தை இந்த மாங்கனி.
ஒன்றுங்க பேர் நீளம் சாப்பிடலையா, புழு சாப்பிடலையா, மதன பள்ளி சாப்பிடலையா, பங்கனம் பள்ளி சாப்பிடலையா, நீளம் சாப்பிடலையா, எவ்வளோ பழம் சாப்பிட்ருப்போம், ஊறுகாய் போட்டு சாப்பிட்ருப்போம், பொரியல்
இதே அந்த
ஆமா, அதை விட ஒரு மான்கன்றோ ஒரு பசுகன்றோ கொண்டு வந்தா குழந்தையா பாவித்திருக்கலாம்.
பண்ணி சாப்பிட்ருப்போம். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம்.
இந்த மாங்கனி கொண்டு வந்தா எப்படிடா பிறக்கும்,
ஆ ஒரு முயல்
ஏய்
ஏதா பிறக்கும் சொல்.
குஞ்சியோ கோழி குஞ்சியோ.
மனைவிமார்களோ, இது சாதாரணமாக நினைக்காதீர்.
யார் கொடுத்தது?
சாதாரண முனிவர்
நாதா,
இது
சாதாரண மாங்கனி நினைக்காதீர், மகிமை உள்ள மாங்கனி.
மகிமை வாய்ந்த மாங்கனி சொல்றியே, இது சாதாரண மாங்கனி இல்லைன்னா மகிமை வாய்ந்த மாங்கன்னா இது மகிமை பத்தி சொல்லி பார்க்கலாம்.
இந்த மா இந்த மாங்கனியை நீங்கள் இருவரும் புசித்தால் பத்து மாதம் சென்ற பிறகு அழகாக ஒரு பிள்ளை பிறப்பார்.
இந்த மாங்கனி சாப்பிட்டா குழந்தை பிறக்குமா?
ஆமா.
அப்பேற்பட்ட மகிமை வாய்ந்த மாங்கன்னா எனக்கு கூட நான் தான் சாப்பிடுறேன்.
எனக்கு தான் கொடுங்க, நான் தான் சாப்பிடுறேன். எனக்கு தான் கொடுக்கணும்.
ஆமா, அவளுக்கு கூட அந்த அப்படி இப்படி பார்த்துவா.
இவளுக்கு கொடு, இந்த அப்படி இவ்வளவு பத்து வா.
அதெல்லாம் முடியாது, எனக்கு தான் கொடுக்கணும்,
ஏய், எனக்கு தான் கொடுக்கணும்,
ஏய்
எனக்கு தான் கொடுக்கணும்.
எனக்கு தான் கொடுக்கணும், எனக்கு தான் கொடுக்கணும்.
எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க,
மகாராஜா,
ஏய் ஏய் காவேரி
எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க,
மகாராஜா, மகாராஜா,
டேய்
எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க,
மகாராஜா எனக்கு கொடுங்க, மகாராஜா எனக்கு கொடுங்க,
டேய் ஐயோ ஐயோ டேய்
எனக்கு கொடுங்க, எனக்கு
மகாராஜா எனக்கு கொடுங்க,
டேய் டேய் டேய்
கொடுங்க,
மகாராஜா எனக்கு கொடுங்க, மகாராஜா எனக்கு கொடுங்க, மகாராஜா எனக்கு கொடுங்க,
டேய். ஏண்டா இதுனா அவளுக்கு இல்லையா? இது எல்லாம் தலாவை கொஞ்சம் கொடுக்கறதுக்கு.
எனக்கு கொஞ்சோண்டு கொடுங்க.
மகாராஜா எனக்கு கொஞ்சம் கொடுங்க,
டேய் சீ.
இல்லைங்க, மேலே
எனக்கு கொஞ்சம் கொடுங்க.
ஏண்டா சரி டேய் இரு.
மேலே இருக்கிற மேலே இருக்கிற சதெல்லாம் கூட சாப்பிட்ருங்க, அந்த கொட்டையை மட்டும் கொடுங்க.
ஏண்டா இந்த மாங்கனி உங்களுக்கு கூட யாரு கொடுக்க போறீங்க?
ஓ, யாரு தெரியுமா?
ஆ,
ரொம்ப நாளா குழந்தை இல்லை எங்க பாட்டிக்கு, எங்க பாட்டிக்கு,
யார் உங்க பாட்டிக்கா? உங்க பாட்டிக்கு என்ன வயசு உங்க பாட்டி கொடுக்கணுன்றீங்க?
எங்க பாட்டிக்கு தொண்ணூத்தஞ்சு வயசு, ஒரே ஒரு பெல்லு கிடையாது. உடனு உலக்க.
எங்க தாத்தாவுக்கு ரெண்டு பொண்டாட்டி, அது சின்ன வயிற்றுல பிறந்தது.
ஆ ஆ டேய் என்ன பாடுது?
எனக்கு பெரிய கொடு குழந்தை இல்லைங்க. அதே கொடுத்தா நல்லா ஷாப்பிங் நடப்பா கொட்டி.
டேய் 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 மகாராஜா கொடுங்க கொட்டிய.
ஏய் சீ தந்து விட்ட.
ஏய், வாங்க வாங்க வாங்க.
ஏய்
நாதானே தாரும் இப்போதே நாதா நான் முத்த மனைவியா.
ஐயோ ஐயோ,
வயிறு எரியுது, வயிறு எரியுது, வயிறு எரியுது, வயிறு எரியுது. ஐயோ,
நாதானே நாதானே
வயிறு எரியுதா?
வயிறு எரியுதா பாவியே, எரியுது, எரியுது, எரியுது.
வயிறு எரியுதாம்மா? வயிறு எரியுதாமே, வயிறு வயிறு எரியுதாமே, வயிறு எரியுதாமே. நான் யாருக்கு சொல்லுவேன்? வயிறு எரியுதாமே.
நாதா, முதல் முதல் வந்தவளே நான் தான்.
கற்பனை உண்மைதான்
முதல் முதல் இந்த வாசப்படியில காலடி வச்சவளே நான் தான்.
என்னம்மா என்ன பேசி விட்டியா?
இருக்கட்டும்.
முதல் முதல் வந்தவள் நான் தான்.
ம் ஆ
இந்த முதல் எனக்கு தாலி கட்டணும் நீ தான்.
உண்மைதான்.
அதனால இந்த மாங்கனிய மூத்த மனைவிக்கு தான் கொடுக்கணும்.
இந்த மாங்கானிய ம் ஆ ஆ ஆ ம்
நான் தான் சாப்பிடணும், நான் தான் கர்ப்பமா இருக்கணும், நான் தான் குழந்தை பெற்றுக்கணும். முதல் முதல் வந்த மனைவி தான் கொடுக்கணுங்க மாங்கனிய.
ஆமா ஆமா.
உண்மைதான்.
எனக்கு எனக்கு கொடுத்துருங்க.
உனக்கு கொடுத்து விட்டால் நாட்டு மக்கள் அனைவரும் என்னை பார்த்து நாட்டு மன்னரானவர் இளையவரை விட்டு மூத்தவனுக்கு கொடுத்துட்டாங்க சாதனையா பேசுவாங்களே.
சாதாரண என்னது சந்தேகம் கொள்ளாதே, சாதனை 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 என்னாதே சந்தேகம் கொள்ளாதே. ஆனந்த புதல்வல் ஆனந்த புதல்வல் பிறப்பாலே இந்த அரசு புதல்வன் பிறப்பாலே இந்த அரசுக்குரியவன் ஆவான்.
கற்பனை.
நாட்டு மக்கள் சாதனையா பேசுற என்ன சார்ந்தது, படிப்பா பேசுற என்ன சார்ந்தது, இகழ்ச்சியா பேசுற என்ன சார்ந்தது?
ம் சரி. ம் ம்
யாரு காரி மூஞ்சி கல் எடுத்து வச்சாலும் மொத்தம் நான் ஏத்துக்கிறேன்.
அதனால
டேய்,
டேய் டேய் கம்முனு கம்முனு. ம்
வாய் அடங்கலையா?
மூத்த மனைவிக்கு மாங்கனி கொடுத்துட்டாரு, இலவு மனையை மறந்துட்டாரு.
ம் ம்
இவரெல்லாம் ஒரு மன்னனு. இகழ்ச்சியா பேசினா என்ன சார்ந்தது, பழுப்பா பேசினா என்ன சார்ந்தது,
ம்
ஆமா.
எல்லாம் நான் ஏத்துக்கிறேன்.
ம்
பாவம் மட்டும் நான் ஏத்துக்கிறேன், புண்ணியத்தை நீ ஏத்துக்கோ.
ஏய், நீ என்னதான் சொன்னாலும் சரி,
அதனால எனக்கு மாங்கனி கொடு.
இரு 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 மகாராஜா, மகாராஜா, உனக்கு ரெண்டு பொண்டாட்டி என்ன?
இளையவளை கேட்டு உனக்கு தர. அண்ணா கொஞ்சம் ஓதுங்கண்ணா.
முதல் மணிக்கு
ஏய், இளையவளை கேட்டு தர பாடி வருங்க.
பாய்படு. என்ன அறிவு இங்க வாயா, என்ன சுவாமி இங்க
ஆ
என்னம்மா என்னம்மா என்னம்மா
வாயா. அவன் சொல்றாரு, டேய் கூப்பிட்ட எங்க நிப்பாங்க? அந்த சென பண்ணி மாதிரி ஓட்டாருன்னா சென கழுத்திய ஏண்டா அவர் சொல்றாரு, அது ரெண்டாவதுல கேட்டு எனக்கு கொடுக்க சொன்னாலே, இளைவுல கேட்டு எனக்கு கொடுக்க சொன்னாலே, நீ கேட்டா கேளு, விட்டா விடு.
யாரு என்னம்மா? நான் நானா சனகத்தேன். ஆ ஆ கேட்டு ஆமா ஆ ஆமா விட்டா விடு. ஆ அதானே
ஏண்டா மாட்டு கட்டு கொட்டா கட்டத்தா, கோழி கட்டு மஞ்சா அரைக்கிறதா, பாய் கட்டு தலைகாணி போறதா?
ஆஹா ஆஹா.
அதானே இல்ல மாமியார் காட்டு பொண்டாட்டான
ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை
அதாவது ஏமா பெரிய மாடா பிடிச்சாந்துட்டு சின்ன கொட்டாவை கட்டி விட்டு மாட்டை பிடிச்சி நொய்யி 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 நான் நொய்யுமா போகுமா?
போவாதுமா உள்ள போவாது.
அது மாதிரி மாட்டை கேட்டு கொட்டை கட்ட சொல்கிறாங்க.
அதனால அவர் சொல்றாரு, என்ன வந்து நியாயம், எனக்கு சட்டம், எனக்கு பவர், எனக்கு திட்டம், யார் கொடுத்தாங்க, யார் கொடுத்தாங்க?
அதனாலே ஆ ஆ சத்தம் ஆ ஆமா ஆ
அவளை கேட்டு மகன் கொடுத்தா என்ன சட்டம், எப்படி கேக்குற, எப்படி கேக்குற, எப்படி கேக்குற? அவளை கேட்டு கொடுக்க சொல்றியா, கேட்டு கொடுக்க சொல்றியா?
எங்க கேட்டாலும் கேட்டு. ம் ம் ஏய், கேட்டு தான் கொடுப்போம், பாடி வருமா?
அதெல்லாம் முடியாது, எனக்கு தான் கொடுக்கணும். சரிப்பா.
டேய் டேய் கால்காலா, டேய் இங்க வாங்க, அங்க போ. டேய் அங்க நில்லு, நான் கூப்பிட்ட பிறகு வா.
ஓ இங்கயா இங்கயா
என் மனைவி அடி பொற்பண்ணு.
மூணு மணி அடிப்பாங்க, மூணு மணி அடிப்பேன். இவ்வளவு நேரம் அந்த சக்காத்தியாண்டு போய் கொஞ்சம் கொஞ்சம் பேசிக்கிறேன்.
ஒரு கணவனை அடிக்கிற பொண்டாட்டியா காலமாயி போச்சு.
இப்ப வந்து பேசிக்கிறேன். அரியம்மா தான்
என்னய்யா பண்றது? ஒரு ராஜான ஒரு மதிப்புல, ஒரு கணவன் மதிப்புல என்ன போய் இடிக்கிறேன்றால.
கணவன் மனைக்குள்ள ராஜா மந்திரின்னா
அடி பொற்பண்ணு, அடி அண்ணாமே என்னில பெண்மாயிலே எனது அழகு கூறிய கண்மணியே. அண்ணாமே என்னில பெண்மாயிலே எனது அழகு கூறிய கண்மணியே.
அண்ணவள் உரையே அதில் அவள் பெரிய உன்பான கோராமல் இருப்பாயோ இதை முதல் பூதிக்க மனம் பொறுப்பாயே. பொறுப்பண்ண
நாதா.
உனக்கு கோபமே வேணாம்.
ஏய்
என்னுடைய இளைய மனைவி, ஆசை மனைவி,
ஆமா
இந்த மாங்கனிய உனக்கு கொடுக்கலாமல் என் மனது என்ன இருந்தாலும் உன்னுடைய அக்கா தமக்கு இருக்க அளவா உன்னுடைய அக்காவுக்கு கொடுக்குற, அதனால மனம் பொறுத்திருப்பாய்.
ஏய் இருந்தாலும் ஏய் ஏய் போதும் போதும், வேணாம் வேணாம் வேணாம்.
வேணாம் வேணாம், லைக் மேடம், இல்லை லைக் மேடம், லைக் மேடம், போடி
நாதா இருக்கே அப்படி இருக்கே அப்படி உட்காரு நாதா. போடி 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 போடி.
போடி, வாங்க வாங்க வாங்க.
உட்காரு உட்காரு, வாங்க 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 வாங்க. நாதா உட்காருங்க.
அப்பா காவல்காரா, இது
நாதா
ஐயோ, இப்பதான் காலை போட்டீங்களா?
என்னன்னு பாக்குறியா? வேற
வேற அடுத்தது என்ன போட போறீங்களோ?
ஏய் அடுத்தது கை போடுறாரு, கை போடுறாரு.
உதப்பட போறேன்.
நாதா என்னிடமாக நீ தருவீரே நாதா,
நலமா
நிலப்பா.
என்னடா பாத்தியா?
என்னிடமாக நீ தருவீரே நாதா, ஏன் மகனோ என்று நிலப்பாரே. அன்னவர் பாதி அரியணை கோரிய, அன்னவர் பாதி அரியணை கோரிய,
நம்மையா
நாதா நாட்டில் மகிழ்வார்.
உள்ளோர் மனம் நம்மையா மனம் மகிழ்வா.
ஏமா மகராணி அம்மா, மகராணி அம்மா, எட்டு வயிறு பாஸ் ஆகுதுமாங்க.
ஏய், அவ எங்க போனாலும் சரி என்ன சொன்னா
மகாரா அம்மா ஓ
ஏய் ஏய்
கேரஞ்சவாயா
சின்னம்மா எட்டுதாம்மா
எதுக்குப்பா
ஏய்,
கை அண்ணாட போற அந்த பக்கம் ஒரு கை எட்டுதானே?
எட்டு தானே என்ன அர்த்தம் அது?
ஏண்டா அறிவு?
கை எட்டுதானே?
என் மனைவி மீது தோல் மீது நான் என்னுடைய கரத்தை போடுறேன், என்னடா தப்புக்குது?
டேய் சரவணா,
ம்,
சரவணா.
நாதா?
என்ன சுகன்யா
உங்களுக்கு இளைய மனைவியோ நான் தான், ஆசை மனைவியோ நான் தான்.
உண்மைதான். அதான ஆசை மனைவியாச்சு.
இந்த மாங்கனி எனக்கு கொடுத்தால் அழகான ஒரு பிள்ளையை பெற்று தருகிறேன்.
இந்த மாங்கனியை உனக்கு கொடுத்தா பத்து மாதம் சென்ற பிறகு ஒரு பிள்ளையை பெற்று தருகிறாய்.
பிறக்கும் இந்த நாட்டின் நலமதை அழகாக ஆட்சி செய்து வருவான்.
வாயில் வந்து கிடக்கு.
ஆமா ஆமா, அவதான் அழகா பேத்துவ, நாங்க
பெருமையாக மௌனத்தை அவனுக்கு சூட்டி
ஆமா
அசிங்கமா பேத்துக்கோமா?
நம் இருவரை கண்குளிர பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறியா?
பார்க்கலாம் நாதா. ஆமா ஆமா ஆமா.
சரி, உன்னோட கேட்கிறேன்.
ஏமா
என்ன
டேய் ஒதுக்க, உன்னோட கேட்கிறேன்.
என்ன நாதா?
இந்த மாங்கனிய உன்னுடைய அக்காவுக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்க?
டிவியில முகம் தெரியும் மொத்தமா.
ஐயோ நாதா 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 நாதா, எங்க அக்கா கொடுக்காதீங்க நாதா, அவளுக்கு வயசாகி போச்சு நாதா.
கொடுக்காதீங்க. ஏண்டி அப்படியா?
அண்ணா அண்ணா அண்ணா,
என்ன என்ன
ஏம்மா தூக்குமா?
தூக்குமா தூக்குமா தூக்குமா
ஆ ஏ ஏசியாம்மா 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 ஏசியாம்மா.
தூக்குமா. ஏமா ஏசமா ஏமா ஏசமா.
நான் பார்த்து வந்த மொட்டை சிரிக்கியாவ,
மொட்டை சிரிக்கு
யாரு?
நான் கொண்டாந்து தாலி கட்டின சிரிக்கியாவ, நான் பார்த்து மணமேல உட்கார வச்ச சிரிக்கியாவ, என்ன பார்த்து வயசாகி போச்சுன்றால அதனால வயிறு ஏறுறான்ற நானு தண்ணி அடிக்கிற நியாயமா இது உனக்கு?
சிரிக்கு சிரிக்கு. ஆமா. ஆ ஏமா ஓ ஆ
ஏண்டா டேய், ஒரு தங்கைய பார்த்து என்ன திருக்கின்னு சொல்றாரு. அவன் வாழ்க்கைனா வருமோ? ஒருவேளை செல்ல அடிக்குமோ?
ஏய் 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 கட் பண்ண.
ஒருவேளை கண்ணு அடிக்குமோ?
ஏய் சண்டை போடாதீங்க டேய்.
எங்கன்னா வாயில வந்து செல்லு அடிச்சு பாத்துக்கிறியா?
வாயில போய் செல்லு அடிக்குதம்மா.
ஏய்
ஏண்டி உன் வாயில புத்து வரும்? ஏண்டி அந்த சொல்ல முடியே, சிரிக்குன்னு சொல்ல முடியே?
ஏய் ஏய் ஏன்டி சண்டை போறீங்க டேய்? வேணாடி சண்டை போடாதீங்க.
ரெண்டு பேரும் கலந்து பேசணும்.
சண்டை போட கை போடாதீங்க.
அதெல்லாம் முடியாது, எனக்கு தான் தரணும், எனக்கு தான் தரணும்.
ஏய் சண்டை போடாத. ஏய் ஐயோ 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 ஐயோ. டேய் வாடா காவல்காரா. டேய் டேய் நான் தான் நினைச்சுக்கிறேன் ஏன்டா என் மனைவிமா தான் கஷ்டப்படுறாங்கன்னு பார்த்தா நீங்க ரெண்டு பேரும் என்ன புடிச்சிருக்கீங்களா பாவி.
மகாராஜா எனக்கு பாட்டி சாப்பிட்டு மகாராஜா எல்லாரும் கொண்டாந்து எங்களால கொடுத்துட்டு இருந்தா, எங்க பாட்டியாட கொடுத்துருந்தா நேரம் ஒரு குழந்தை பெற்று கொடுத்துட்டு இருப்பான்.
டேய் அப்பயே கொடுத்துருந்தா நேரம் பதிமூணு மாசம் போய் வந்துருப்பான்னு சொல்லலாம்.
ஆமா,
எல்லாருக்கும் பத்து மாசம், உங்க பாட்டிக்கு மட்டும் பதிமூணு மாசம்.
வயசுக்கு ஏற்ற மாதிரி தான் குழந்தை பிறக்கும்.
பதிமூணு மாசம்.
அது வேற இருக்குதா?
ஆ ஆ
டேய் டேய் அடே
வாங்க கொடுங்க.
ஒன்பது மாதத்துக்கு பிறகு அது என்ன
ஏய்
நாதா.
குழந்தை?
கட் பண்ண. அடே ஏய் கட் பண்ண.
ஏய் டிவி கேர விடு பாபு.
இந்த மாங்கானி இந்த மாங்கானி உங்க ரெண்டு பேருக்கு வேணும்னு சொன்னாக்கா ரெண்டு பேரும் ஒத்துமையா வந்தா நான் மாங்கனி கொடுப்பேன்.
அந்த பக்கம் ஒருத்தர், இந்த பக்கம் ஒருத்தர்.
இல்லைன்னா ரெண்டு பேரும் கொடுக்க மாட்டேன். போங்கடி ஒத்தி.
என்ன சொல்ற?
டேய் ஆமாடி போங்கடி
ஒத்துமை வரட்டா? சரி, ஒத்துமை வரும்போது பாக்குறோம்.
போ.